Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இரண்டு நாளாகமம் முதல் அதிகாரம் ஏழாவது வசனம். அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறது இடத்தில் கேள் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இடத்துல தன்னுடைய தகப்பன் இறந்த பின்பு இந்த பெரிய ராஜ்யத்தை கையாளுவதற்கு வேண்டிய ஞானமும் அறிவும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த நாளில் கர்த்தர் பேசின வார்த்தையை கேட்கிறார். இன்னைக்கு ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தை வரணும் அப்படின்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அங்கே சாலமோன் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கர்த்தரின் சன்னிதானத்தில் இருக்கிற வெண்கல பலிபீடத்தின் மேல் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி பலியிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருக்கென்று நாம் பலி செலுத்தும் போது கர்த்தர் நம்மளோட கூட பேசுவார். அதுமாதிரி தான் அருமையான ஆபிராம் அந்த இடத்துல கர்த்தருக்கு என்று பலி செலுத்துறார். அவர் பலி செலுத்தின உடனே அந்த சாயங்கால வேளையில ப காகங்கள் வந்து அந்த பலியை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அவைகளை ஆபிராம் துரத்தினான்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய பலியை கர்த்தருடைய ஜனங்கள் தான் அதை சாப்பிட வேண்டும். அது அது யார் செய்ய வேண்டும், யார் புசிக்க வேண்டும், யார் சாப்பிடக்கூடாது என்பது ஆபிராமுக்கு தெரிந்தது. அதனால் தான் அடுத்த நடக்க போகிற சம்பவங்கள் கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது வருஷங்கள் நடக்க போகிற சம்பவங்களை அந்த பலி செலுத்தின பின்பு ஆபிராமோடு கர்த்தர் பேசுகிறார்னு சொல்லி பார்க்கிறோம். ஒரு ஞானம் தேவைப்படுகிறது. இந்த பூமியில நாம் எல்லாருமே காணிக்கை செலுத்துகிறோம், தசமாங்க செலுத்துகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான காரியங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு சொல்ற இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் என்னோட கூட பேசணும், ஏசப்பா என்னோட கூட இடைப்படணும், கர்த்தருடைய ஆவியான என்னை கொண்டு பெரிய காரியம் செய்யணும் அப்படின்னு நினைச்சா பலி செலுத்துகிற விஷயத்துல கரெக்டாக இருந்துகிட்டே இருக்கணும். கர்த்தர் இடைப்பட்டுக்கிட்டே இருப்பார். இப்படிதான் அந்த நாளில் அருமையான சாலமோனு கூட கர்த்தர் பேசுகிறார். உனக்கு என்னப்பா வேண்டும், நீ விரும்புறத கேளுப்பா, நான் தரேன். உடனே அந்த இடத்துல அவர் சொல்றாரு, எங்க அப்பா பெரிய லெவல்ல இருந்தாரு, அதை நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்குள்ள ஞானமும் இல்லை அறிவும் இல்லை, எனக்கு ஞானம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதான் இந்த இடத்துல அழகா பார்க்கிறோம். பத்தாவது வசனத்துல, நான் இந்த ஜனத்துக்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும், ஏராளமாக இருக்கின்ற உம்முடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்கவன் யார் என்று சொல்லி அவர் கேட்கிறார். உடனே கர்த்தர் இந்த இடத்துல பெரிய காரியங்களை செய்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய அந்த அன்புக்கரம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை உண்டாக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். இயேசுவின் நாமத்தினால மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது மிகப்பெரிய ஒரு காரியங்கள். கர்த்தருடைய சமத்துல காத்துடுங்க, அவருடைய அன்பு பிரசனத்துல காத்துடுங்க, அவருடைய கிருபையில காத்துடுங்க, அவருடைய தயவுல காத்துடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னைக்கு உங்களுடைய குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஞானம் இல்லையா, கர்த்தர்கிட்ட கேளுங்க, அவர் தருவார். சில விஷயங்கள்ல உங்களால் சரியா நிர்வாகம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கு வேண்டிய ஞானம் தேவைப்படுது. இன்னைக்கு பெரிய பெரிய கம்பெனியில் ஒன்றுமே படிப்பறிவு இல்லாதவங்களை இல்லைன்னா ஞானம் இல்லாதவங்களை கொண்டு போயிட்டு அந்த பெரிய போஸ்டிங்கில் வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது. இன்னைக்கு ஏன் பெரிய இடத்துல அவங்க போடுறாங்க?
ஏன் ஒரு டென்த்து படிக்கிற பிள்ளையோ இல்லை டென்த்து ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு பையனை பொண்ணையோ போயிட்டு ஒரு வேலைக்கு போடலாம்ல, ஏன் போட மாட்டேங்கிறாங்க? அவங்க இன்னும் அதிகமாக படித்து யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ அவங்கள அந்த போஸ்டிங்கில் கொடுக்கணுன்றது தான் அவங்களுடைய கடமை. அதே போல் தான் அப்போ தான் அந்த நிர்வாகம் நல்லா இருக்கும் இல்லையா? அவங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டில் அது ஒரு அற்புதத்தை பார்க்க முடியும் இல்லையா? அதே போல் நீங்கள் செயல்படுகிற ஒவ்வொரு செயல்களுக்கும் சிந்தனைகளுக்கும் எண்ணங்களுக்கும் இயக்கங்களுக்கும் ஒரு ஞானம் அவசியமாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல அதோடு கூட நீ ஞானத்தை கேட்டப்பா, அதோடு கூட நான் உன்னை ஆசீர்வாதத்தையும் சம்பத்தையும் உனக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்ணுறாரு? நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞர் பிராணனையும் நீ ஆயுசுனாலையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடினால் ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்று சொல்லி சொல்றார். ஞானம் கேட்டிங்கன்னா அதுக்கு வேண்டிய ஐஸ்வர்யம், சம்பத்து, கனம் எல்லாம் உங்களுக்கு வந்து சேருங்க. பெருசாக கேளுங்க, சின்னதாக கேட்காதீங்க. பெஸ்ட்டாக கேளுங்க, ஒஸ்ட்டாக கேட்காதீங்க. அவருடைய ரத்தம் நமக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. இயேசுவின் ரத்தம் நமக்குள்ளே ஓடுது. இயேசுவின் ரத்தம் ஒரு மனுஷனுக்குள்ள ஓடும்போது அவர் விரும்புகிற பிள்ளைகளாக, அவருடைய உகந்த கனிகளாக, அவருடைய ஆசீர்வாதமாக இந்த பூமியில உலா வருவதற்கு வேண்டிய ஞானம் நமக்கு அவசியம் தேவைப்படுகிறது. அதனால் பெஸ்ட்டாக வாழுங்க, அவருடைய அன்போட கூட இருங்க. நீங்கள் விரும்புறத என்னத்தில் கேளுன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார் இல்லையா? அதனால இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்கும்போது ஞானத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவரே எனக்கு ஞானம் வேணும், என் குடும்பத்தை, என் பிஸ்னஸை, என் தேவைகளை சந்திக்கிற ஞானத்தை தாங்க ஆண்டவரே, கிருபை செய்யுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிப்புக்கு ஸ்தோத்திரம். கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.